இறுதியா கேக்குறேன்.
நான் உறுதியா சொல்ற முடியாது.
சொல்ல முடியாதா?
முடியாது.
அடிங்க
ஐயோ.
போகட்டுமா? அடக்கடி வாய்
அப்படி போடுங்க வழக்க, இவ கையில போடுங்க உலக்க.
போடி
சோப்பு சோப்பு.
போடுவதெல்லாம்
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திரு தீரில் நானும் அமர்ந்து ஒரு கோவில் சேர்ந்த பொழுது அந்த கோவிலில் மணி வாசலை நெஞ்சில் மூடுதல் முறையோ.
ஏய், ஒரே ஒரு வார்த்தை அண்ணி சொல்லுடி. அண்ணி சொல்ல முடியாதா?
மணி ஓசை கேட்டு
ஏய், அண்ணி சொல்லுடி. ஒரே ஒரு வார்த்தை.
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராது. மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து.
எப்படி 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 நிக்கிறா பத்தியா குத்துக்கல்ல மாதிரியே. ஏண்டி திருட்டு தேவடியா, என்ன பார்த்து ஒரே ஒரு வார்த்தை அண்ணி சொன்ன செத்த அடி போடுவேன், செத்தா போயிடுவேன். நல்லா துண்டு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு மழை மாட்டேன், ஊருரா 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 அப்படியே சுத்தி ஓடாரியே. என்ன சொன்னாவன்?
செஞ்சிருவாடா. அவ என்ன கிடையாது, அது கேட்கலாமாடா? என்ன கேட்கலாமா? என்ன கேட்கலாமாடா? உனக்கு அவளுக்கு லிங்க். ஏய், உனக்கு அவளுக்கு லிங்க் வச்சுக்கிறியா? அவளை வச்சுக்கிறியா? அவளை போன் பாடி போன் வச்சு இதான் பண்றியா அவளுக்கு? என்னடா சப்போர்ட்? என்ன சப்போர்ட் அவன் அவனை கேக்குறான். இன்னாடி உனக்கு அவனுக்கும், உனக்கு அவனுக்கு இன்னாடியே எதுக்கு எதுக்கு ஏன் கேக்குறானுங்க? எதுக்கு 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 கேக்குறானுங்க? தக்காளத்தி நல்லா ஐயோ ஐயோ வாய் அடக்குதா போற. அடா வாயிலே அடிச்சுக்கலாமான்னு என் மகனோட தாத்து எவ்வளோ அடிச்சுக்கடா, அடிச்சுக்கன்ற நான் இன்னத்துக்கு அடிச்சுக்கன்ற நானு. வாயில அடிச்சுக்க, நீ வாயில அடிச்சுக்க, இல்ல உன் காலில் அடிச்சுக்கடா பாவி தமிழர்ரா. இன்னாடி இவன் சப்போர்ட் வரணும் உனக்கு? உனக்கு அவனுங்களா லிங்க் அப்பயே சொல்றேன், ஊருக்கு ஒரு நம்பர் தராதடி. நம்பர் தர சொன்ன கேக்குறியா? ஏன் நம்பர் தருவேன்? எதுக்கு தருவேன்? எதுக்கு நம்பர் தருவேன்? நம்பர் எதுக்கு? ஏய் மூடுறா வாய. அதான் ஒரு நாடகம் பார்க்க வரேன் நீ. எல்லா ஊருக்கும் உண்மையாவே வரான் தான்டா. ஊர் ஊரா வந்து அப்படியே நின்னுங்கிறான். கொட்டா பின்னாடி வந்து நின்னுக்கணும். இருந்தாலும் என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டான். சொல்ல தேவையில்லடி, சொல்ல மாட்டியா? Silent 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 silent. என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
முடியாது.
என்ன அண்ணின்னு சொல்லாத உரிமை இல்லாத நாயி. எதுக்கு என்ன பத்தி எப்படி என்ன சொல்லணும்? என்னம்மா சொன்ன பார்த்து?
நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு விபச்சாரி.
ஏய், நான் தாசிதான், நான் வேசிதான், நான் தேவடியா தாண்டி. அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் நான் யார் தெரியுமாடா? நான் ஒன்னா நம்பர் உன்னை கேட்டாங்களா? நான் தாசியா இருந்தா உனக்கு என்ன? நான் வேசியா இருந்தா உனக்கு என்ன? நான் தேவடியா தாண்டி. உன்னை கேட்டாங்களா? நான் எக்கு நான் கெட்டு போறேன். உன்னை எனக்கு பிடிச்சி தாலி கட்டினா நான் ஒடியா ஒடியா நான் ஒன்ன ஒடியான்ட்டு என் கழுத்துல தாலி கட்டினா நான் சொன்னேன். அவனா வந்தேன், அவன் ஆசைப்பட்ட தாலி கட்டினா. என்னவாடா சுத்தி வந்துருக்கியா? மொட்டை கீழே வந்து கபால திறந்து போகணும். இருந்தாலும் நான் அண்ணின்னு சொல்ல மாட்டேன். என்ன அண்ணின்னு சொல்லாதவன் எதுக்கு இந்த நாட்டுல இருக்கணும்? இந்த குழந்தை எவ்வளவு அழகா என்ன அண்ணின்னு சொல்லுது.
சொன்னா என்னம்மா நல்லா குத்துக்கள் பேர் புடிச்சு வச்ச பிள்ளையாரோட ஒடிச்சு போட மேல அடங்குறாள் என் சக்காலத்தி. சொன்னா என்ன என்ன கேடா வந்துச்சு இவளுக்கு. அப்ப கொடுத்தான் நல்லா புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கிற ஒடிச்சு போட மேல அடங்குறாயோ சொன்னா நாடிய. ஐயோ நீ சிரிச்சா ஜில்லுன்னு என் கை தெரிஞ்சிருக்கிற பின்ன ஆத்திரம் வரதுக்கு மாதிரிலாம் இருக்கா போட்டா டென்ஷன் ஆகிற ரொம்ப இவ போட என்ன ஒரு அண்ணன் சொன்னா குறைஞ்சிருவாளா?
சொல்லிடுமா, ஓஞ்சி போட்டோம் அண்ணி
பின்ன என்ன சொல்ல சொல்லுங்களா ஒரு வார்த்தை என்ன?
சொல்லிடுமா பாவம்.
வாமா என் குத்து விளக்கு ஓடியா வா, நல்லா ஏத்தி வர திரி ஏத்தி வர நல்லா வா, எண்ணெய் ஊத்தி பத்த வச்சு விட்டுற பழகுது நல்லா. யாடி வருவியா என் குடும்பத்துல? ஐயா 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 பிள்ளையாருன்னா கூப்பிட்டாங்களே என் சக்காலத்துக்கு ஓலை பள்ளிங்களா யாரா கூட்டிங்களா உங்களானு இருபத்து கூட வருவீங்க அப்ப கொடுத்தா.
அவா
அது ஒன் டைப் குறை இருந்தாலும் என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
அதோ இது இடம் என்னத்துக்கு?
போட்டு நான் யார் சம்பாதிச்சது?
என்னுடைய தாய் தந்தை எனக்காக எடுத்து
வார்த்தை ஜெகப்பட சம்பாதிச்சாலா? யார் சம்பாதிச்சது? ஒன்ன சம்பாதிச்சது. இதுக்கப்புறம் அனைத்துமே அம்மாக்கு தாண்டி சொந்தம். கழட்டு எல்லாத்தையும் கழட்டுனடிய.
அடி பாவி, இது என்ன கட்டி கொடுக்கணுமா?
ஏன் கழட்டினா என்ன கழட்டு கழட்டு
உனக்கு மனசாட்சி கிடையாதா? பாவி இறைவா, வட்டி வண்ண ரோசாவாம் பார்த்த கண்கள் மூடாதாம், பாசம் என்னும் நீரரைத்து ஆசையிலே நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை பாவம் அந்த பூவுக்குள்ளே.
கழட்டுறியே.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா, பாசம் என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்ல பாவம் அந்த பூவைக்கில்ல. காத்தே பட்டாளி கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்காரு அவரு.
அட சத்தியம்மா.
நான் இருப்பதும் நானே,
அவரு தான் அவர் பாசத்துல வராரு.
போனாலும் போக
அவருக்கு நடக்கிற கஷ்டம் தான் பாசம்
நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும், நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
லைவ்லாம் சொல்லிட்டு அப்படி இல்லை.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதா.
ஏய் எல்லாத்தையும் கழட்டியா? ஏ சைலண்ட் என்னங்கடா கீழே வந்தா மிளகா கட்டுற மாதிரி கிள்ளி எடுத்துருவோம் அப்படியே நான். என் மாப்பிள்ளைங்களா கம்முன்னு இருங்கடா. ஏய் இருந்தாலும் ஒரு பொம்பளையா பிறந்தா வாய் அடக்கிறேன்டியே, உனக்கு வாய் அடங்குதா? இந்த மாபெரும் சபையில எத்தனை அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க, இத்தனை பேருக்கு இல்லாத வாயி குழந்தை எழுதுற தாசி வேசி தேவையான்னு சொல்லிச்சு. அதுக்கு தான் இப்ப அவஸ்தைப்படுவோம். அது மட்டுமா? இந்த நிலைமை காரணம் யார் தெரியுமா?
யாரு
இந்த நிலைமை காரணம் யார் தெரியுமாடி?
யாரு
தெரியாது தானே? எனக்கு மாமா
இருக்கிறாயே.
அங்க பாருங்க.
ஓ, நாட்டு இளவரசி இவள் ஆணத்தோட பேசுபவள், யாருக்கு மரியாதை கொடுக்க மாட்டாள் இவன்.
ஆமா ஆமா, பேசுவா பேசுவா.
பார்த்தவன் நிலைமை என்ன ஆனது? வாய்ப்படி
எனக்கு அது மட்டுமா? ஏய் யார் தெரியுமா?
யாரு?
அனந்தங்கச்சி நினைச்சிட்டியா?
அதான உண்மை.
யார் சொன்னது உனக்கு?
அண்ணன் தங்க கிடையாது. நாங்கள் இருவரும் அந்தரங்க காதலர்கள்.
காதலர்களா?
ஆமாண்டி.
அட பாவி, இப்பொழுது இந்த உண்மை.
ஏய் எங்க போன உங்க அண்ணன் கிட்டியா?
ஆமா,
அண்ணனிடம் சொல்லி என்னை காட்டி கொடுக்க போகிறாயா?
உங்க அண்ணன் கிட்ட போனா, உங்க அண்ணன் கிட்ட போனா என்ன டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா டாரு டாரா கிழிச்சிருவானா?
உன்னை விட்டால் தானே
என்ன பண்ணுவான் உங்க அண்ணன்? என்னடி பண்ணுவான்? என்னங்க ஒண்ணுமே முடியாது அவனால.
அவனால் என்ன செய்ய முடியும்? நான் பார்த்துக் கொள்கிறேன் இவளை.
இருந்தாலும் 5 நேரத்துல என்னங்க சொன்னாவன்?
இருந்தாலும் ஓ, எனது திருக்கரத்தால் மணிமுடி சுட்டவன் தகுதி இல்லை சொல்லிவிட்டாள் இவன்.
ஏன்டி ஏன் தகுதி கிடையாது?
ஏன்
என் மாமா எவ்வளவு அழகா இருக்கிறாரு. மாமா என்னங்க உங்களை பார்த்து சொல்லலாமா அந்த வார்த்தை?
சொல்லிவிட்டாளே அவள்.
வேற என்னங்க சொன்னா? வேற என்ன சொன்னா?
வேலைக்காரன் சொல்லிவிட்டாள் என்னை
ஐயோ அது மட்டுமா? 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறாங்களாம். அந்த குங்குமத்தை நெத்திலையும் பூஜை அறையில வச்சு பூஜை செய்வாங்களாம்.
திலகமாக வைக்கிறார்கள் என்று சொன்னார்.
ஆனா 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா கூட அந்த செருப்பை வீட்டு வாயற்பள்ள விட்டுட்டு போகணும்னு சொன்னாலே அந்த செருப்போட செருப்பை பாத்தீங்களா?
அந்த செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டாள் என்னை.
இதுதான் இவளோட நிலைமை. இருந்தாலும் யோ நான் உள்ள போய் ஓய்வு எடுக்கட்டுமா?
இருந்தாலும் உள்ள போக போகிறாயா?
டயர்டா இருக்குங்க.
புறப்படு.
எப்படி தெரியுமா மாமா?
எப்படி போக போகிறாய்?
ஏறி கையா ஏறி கையா எத்தனை பேரு ஏறினாலும் பரிசு.
மாபெரும் சபையில் என்னை பற்றி அவமானப்படுத்தி விட்டாயே, உன் நிலைமை என்னது பார்த்தாயா? ஆகவே இனிமுத கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. சட் என்ன மமத உனக்கு. அடி எக்கமா இத்தனை முத்த பேசுங்க, அடி எக்கமா இத்தனை முத்த பேசுங்க. அடி பாரடி முத்தாடி இன்றோடு கொள்கிறேன், அடி பாரடி முத்தாடி இன்றோடு கொள்கிறேன். கோபம் முத்தாடி பின்னா பாரு. பேசுவியா? பெற்றவர்களும் தாய் தந்தைகளும் உங்கள் மூவரை எடுத்து வளர்த்தனே, எனக்கு காட்ட மரியாதை இதுதானா? ஆகவே உனக்கு இந்த நாட்டு எனக்கு டேய் என்ன கூடாத. அமைச்சர் வாழ்க்கை சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர் விஷக்குடி வாழ்க வாழ்க.
சிரித்து கொண்டு சொல்றாங்க. யார் ஊர?
இல்ல இல்ல இல்ல.
உன்னை யார் அடிச்சது? யார் அடிச்சது? சிரி சிரி சிரித்து கொண்டு சிரி சிரித்து கொண்டு சொல்லு சொல்லு. சிரி.
இந்நாட்டு அமைச்சர் விஷக்கொடி வாழ்க வாழ்க.
ஜாக்கிரதை மழையில். ஏய், நான் நினைத்தாலும் சத்தியபுரி நாடு.
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
ஏய் எத்தனை வாய் நானு.
நீ போவாய், நான் பாத்துக்கிறேன். ஓஹோய், இதான் மச்சாவா.
அண்டவா இறைவா அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசினான் என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றானே. அம்மா, என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் அழிந்து போக வேண்டும். அம்மா அம்மா, ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லா காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
கேமரா இருக்குது மேல.
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா?
தாய் போலே தாங்க முடியுமா?
உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆரா.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பால் குடிக்கும் பிள்ளை முகத்தை பார்த்து அவ இளமத்தான பின்னும் என்ன செஞ்சு குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வரை உச்சி குத்தி மகிழ்ந்திடுவாள். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான்.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான். பிஞ்சு விரல் நகங்கெடுப்பான், பிள்ளையத்த சோற வைப்பான். பள்ளி வளர நெல்லு முனைய மெல்ல மெல்ல பள்ளி வளர நெல்லு முனைய மெல்ல மெல்ல உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
உணவு காமெடி போத.
சாமி வேஷம் கட்டினா வர பரவாயில்ல. சாமி கட்டுவாங்களா? இங்கே வரல போல. நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பாங்க.
ஆண்டவா, எதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும்?
திருவிழா கட்டியிருப்பாங்க.
வாழக்கூடாது. அது தெரிகின்றதை மரபிச்சு அங்கு சென்று என்னுடைய உயிரையே விட்டு விடுகின்றேன்.
திருவிழா கட்டியிருப்பாங்க. ஆமாம், இல்லை இல்லை, அவங்க வாங்க.
ஓடி வாடி செல்லம். அடி கொல்லையில தென்னை மரம் பல்வரித்த முன்னை தரும். கொல்லையில தென்னை மரம் பல்வரித்த முன்னை தரும்.
ஜோடி நம்ம சேர்ந்த முன்னா கோடித்தான் பார்க்க வரும்.
படுத்தா உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. அடி பைங்கிளியே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்லை,
படுத்தா உறக்கம் இல்ல, பாய்வித்த தூக்கம் இல்ல.
பச்சிலை உன் உதட்டோட உதட்ட வச்சு உனக்கு நான் மொத்த மொத்தம் தருவேன் அடி. மொத்தம் தர நான் நித்தம் தவிக்கிறண்டி. உதட்டோட உதட்ட வச்சு மொத்தம்
உதட்டோட உதட்ட வட்டி ஒத்த முத்தா தருவேன் அடி.
அடி ஆசை வச்சு உண்மையாலே நான் ஆறலை வச்சு கொல்லையிலே நீ போகும் பாதையெல்லாம் எனக்கு நித்தமெல்லாம் தூக்கமில்லை.
அது புராண கதை, சாமி நாடகம்.
ஆசை வச்ச உண்மையில அரளி வச்ச கொல்லையில.
ஏய், எங்கடா கிட்ட? ஏய் தங்கா, ஏய் தங்கச்சி,
அண்ணே, அண்ணே, அண்ணங்க.
ஏய் இளவரசே, ஏய் இளவரசே, எத்தனை முறை அழைக்கிறேன் நான்?
அமைச்சரே, உள்ள வரும்போது சொல்லிட்டு வரக்கூடாது, அப்படியே வர வேண்டியதானா?
செவி கேட்கவில்லையா உனக்கு? எப்போதும் குடிப்பது கும்மாளம் அடிப்பது தேவாலயம் தானே உனக்கு?
இதை விட்டால் வேற என்னையா இருக்கின்றது?
நாடு என்னது, நாட்டு மக்கள் என்னானாங்க, இதை பத்தி சிந்தையா கிடையாதா?
அதை பார்த்துக் கொள்ளுதான் நீ இருக்கின்றாயே.
இருந்தாலும் தம்பி சென்றார் வெளிநாடு, பட்டப்படிப்பு முடித்து விட்டு தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்.
இருந்தாலும் முத்து தகுந்த வரவேற்பை தர வேண்டுமே.
இப்பொழுது புறப்படுங்கள், வரவேற்பு கொடுங்கள்.
செல்லாம் வாடி செல்லம்.
என்னங்க என்ன
ஐயோ, மான் குட்டி துள்ளி விளையாடுறல கச்சிலை.
ஆமாங்க.
உங்க அண்ணன் வந்திருக்கிறாரு.
அப்படியா?
உங்க அண்ணனுக்கு சீக்கிரமா கவனிச்சுட்டு அனுப்பிச்சு சொல்லலாம்.
ஐயோ, அந்த கறி விட்டு ரெடி பண்ணி
கரிமீனா ஆடிப்பாவி, அதெல்லாம் அதை சாப்பிட மாட்டேன்.
கறி என்னங்க சொல்றீங்க?
பழைய சாதம் என்ன அதை போட்டு 6 பாக்கெட் அந்த ஊத்தி இறப்ப அளவுக்கு.
ஐயோ, அண்ணனுக்கா? என்னங்க சொல்றீங்க?
எனக்கு லெமன் பாக்கெட் தான் ரெண்டு வாங்கி வாடி சொல்ல. சீக்கிரமா சீக்கிரமா வா கச்சிலை, சீக்கிரமா உங்க அண்ணன் அனுப்பிச்சு சீக்கிரம் வாடியே.
அப்படியா? ஆகட்டும். என்னங்க,
என்ன சொன்னாவா? எனக்கு RS packet. ஏன்னா நான் பேட்டை அந்த கோயிலோட சுத்தி இருப்பேன் நான். உன்னிட என்ன ஒருத்தனா நடிக்க தானே சொன்ன உன்ன நானு. அவனே கட்டி பிடிக்கிறேன், நீயே கட்டி பிடி, அவனை வந்து கட்டி பிடிக்கிறான். என்ன வேலை இது? கட்டி பிடிக்க, கட்டி பிடிக்கலாமா? கட்டி பிடிக்கிறா பாரு, சிரிக்கிறா பாரு, சிரிக்கிறா பாரு.
நான் என்ன நினைக்கிறது தெரியலையாப்பா. நான் ஒரு பாவத்தை இந்த பாவிய
போதுமா? அடிக்கூடாதா?
பாரு, என் செல்லம் எவ்வளவு சொல்லுறேன் அடிக்கணும்.
செல்லம்
யோ, நான் என்ன தருத்தேன்?
என்ன
நான் ஒண்ணுமே பண்ணலையே.
ஏன் எடுக்கிறாய்?
அவன் என்ன சும்மா சும்மா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சும்மா சும்மா தொந்தரவு. எங்க இருக்காவா? மூஞ்ச பேசுறான். எங்க இருக்காவா?
அவனை பார்த்தாலே
ஆய் கச்சிலை, சீக்கிரமா வாடி செல்லம்.
என்னங்க?
உன்னை விட்டு என்னால் உண்ணவும் முடியவில்லை, உறங்கவும் முடியவில்லை.
ஐயோ ராஜா, ஐயோ
நான் தூங்கி வெகு நாட்கள் ஆகிவிட்டது. ஐயோ வாடிய அந்த சும்மா தான் நம்ம எதுவும் பண்ண மாட்டான்
ஏய், எங்கடா போடா கருமிச்சு?
ஐயோ, அண்ணன் தவறு நினைப்பாருங்க.
அவன். கண்டுக்க மாட்டான். நீ வாடி சீக்கிரம்.
வந்துடுங்க.
ஏய்,
பாத்தீங்களா, இதே மாதிரிதான் என்ன சும்மா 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 தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கானே.
தொந்தரவு பண்றான் அவன் தொட்டால்
அவன் தொட்டாலே அப்படியே கம்பளி பூச்சி ஒத்தர மாறிக்குதுங்க.
கம்பளி பூச்சி ஓட்டுற மாதிரி இருக்கிறது. இப்போது நான் உன்னை தொடுகிறேன்.
ஐயோ, அப்படியே ஷாக் அடிச்ச மாதிரி இருக்குது எனக்கு இப்பதான்.
சாபாஷ்.
நீ பார்த்தா தான் ஷாக் அடிக்குதுங்க.
ஆமா,
இருந்தாலும் அனைத்துமே சரியாக முடிந்து விட்டது.
நான் போட்ட திட்டம் அத்தனையும் வெற்றியாகி விட்டதா? விடக்கூடாது நாட்டு இளவரசனை. அவனுக்கு எப்பொழுதுமே மதுவை ஊற்றி கொடுத்து கொண்டு உன் காலையே சுத்த வைக்க வேண்டாம் அவனை.
சத்தியமா விட மாட்டேன் நான்.
இருந்தாலும் இவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான்.
புக் பண்ணி வச்சிருக்கேனே.
மோசம் புக் பண்ணி வச்சிட்டியா?
உங்களை தாங்க. ஐயா, என்னங்க இப்படி பேசுறீங்க நீங்க? உங்களை தாங்க சொன்னீங்க. வாங்க.
இவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான், மோசமான பையன்.
ஐயோ, அப்படியா?
ஆய் கச்சிலை.
வர வர
இதேதான் போங்க. நான் பாத்துக்கிறேன். டாட்டா, பாய் பாய் மாமா, டாட்டா டார்லிங்.
விடலாமா? விடக்கூடாது அவனை. டாடா டாடா.
என்னங்க?